திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கோயிலில் உள்ள அம்மனுக்கு பட்டுப்புடவை கட்டி மலர் மாலை சூட்டினாலும் தாலி, தோடு, மூக்குத்தி, வளையல், ஒட்டியானம், மோதிரம் ஆகிய அணிகலன்கள் அணிவித்தாலே அலங்காரம் முழுமையடைகின்றது. அதனால்தான் பெண்களை அம்மனின் அம்சம் என்று கூறுகின்றோம். பெண்கள் அணியும் அணிகலன்களுக்கு சில காரணங்கள் கூறப்படுகின்றது. அதாவது தாலி, தாயாகி தாலாட்டு பாட கணவன் தரும் பரிசு சின்னம். தோடு, எதையும் காதோடு போட்டுக்கொள், வெளியில் சொல்லாதே. மூக்குத்தி, மூக்குதான் முதலில் சமையலை அறியும் உத்தி என்பதை உணர்த்துகிறது. வளையல், கணவன் உன்னை வளைய வளைய வரவேண்டும் என்பதற்காக. ஒட்டியானம், கணவன் மனைவி இருவரும் ஈருடல் ஓருயிராய் ஒட்டியானோம் என்பதற்காக. மோதிரம், எதிலும் உன் கைத்திறன் காண்பிக்க. இவை தவிர நகைகள் உடல் ஆரோக்கியத்தை பேணுவதற்காக உருவானவை. அதிகமான ஆபரணங்கள் தங்கத்தில் அணியப்படுவதன் காரணம் வெப்பமான நாடுகளில் வெப்பத்தை குறைத்து உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க தங்கம் ஏற்றது. அத்துடன் தங்கம் எப்பொழுதும் நமது உடலை தொட்டு கொண்டிருப்பதால் நாளடைவில் உடலின் அழகை அதிகரிக்கும் ஆற்றல் உள்ளது. கொலுசு, பொதுவாக எல்லா நகைகளையும் தங்கத்தில் அணியும் நாம் காலில் அணியும் நகைகளை வெள்ளியில்தான் அணிகின்றோம். இதற்கு காரணம் தங்கத்தில் மகாலட்சுமி இருப்பதால் காலில் அணியும் நகைகள் தங்கத்தில் அணிவதில்லை. அத்துடன் வெள்ளி நம் உடல் சூட்டை அகற்றி குளிர்ச்சியாக்கி சருமத்தை ஆரோக்கியமாக்கும். வெள்ளி கொலுசு குதிகால் நரம்பினை தொட்டு கொண்டிருப்பதால் குதிகால் பின் நரம்பின் வழியாக மூளைக்கு செல்லும் உணர்ச்சிகளை குறைத்து கட்டுப்படுத்துகிறது. மெட்டி, மெட்டி என்பது திருமணமான பெண்கள் மட்டும் அணியும் ஆபரணம். பெண்களது கருப்பைக்கான முக்கிய நரம்புகள் கால் விரல்களிலேயே இருக்கின்றது. வெள்ளியில் இருக்கும் ஒருவித காந்த சக்தி கால் நரம்புகளில் ஊடுருவி நோய்களை தடுக்கும் ஆற்றல் உள்ளது. மெட்டியும் கட்டாயம் வெள்ளியில்தான் அணிய வேண்டும். மோதிரம், விரல்களில் அணியப்படும் மோதிரம் பதற்றத்தை குறைக்கவும் இனிமையான பேச்சுத்திறன், அழகான குரல் வளத்திற்கு உதவுகிறது. அதிலும் மோதிர விரலில் அணியப்படுவதன் முக்கிய காரணம் ஆண் பெண் இனவிருத்தி உறுப்புகளை ஸ்திரப்படுத்தும். விரல்களில் மோதிரம் அணிவதால் இதய கோளாறுகள் மற்றும் வயிறு கோளாறுகள் நீங்கவும் உதவுகிறது. சுண்டு விரலில் மோதிரம் அணியக்கூடாது. மூக்குத்தி, மூக்குத்தி அணிதல் என்பது காலம் காலமாக நடைமுறையில் இருக்கும் ஒரு பழக்கம். இன்றும் கூட நவீன உலகில் முக்கியத்துவம் பெறுகிறது. பருவ பெண்களுக்கு மண்டையோட்டு பகுதியில் சில வாயுக்கள் காணப்படுகின்றது. இந்த வாயுக்களை உடலிலிருந்து அகற்றுவதற்குத்தான் மூக்கில் துளையிடும் பழக்கம் உருவானது. இதனால் பெண்களுக்கு மூக்கு தொடர்பான பிரச்சனைகள் நிவர்த்தியாகும்.
காற்றை வெளியேற்றுவதில் ஆண்களுக்கு வலப்புறமும் பெண்களுக்கு இடப்புறமும் பலமான வலுவான பகுதிகளாகும். வலதுபுறமாக சுவாசம் செல்லும் போதுதான் உடலுக்கும் மனதுக்கும் பலன் கிடைக்கும். முறையான சுவாச பரிமாற்றத்திற்கு உதவுகிறது மூக்குத்தி. சாஸ்திரப்படி பெண்கள் இடப்புறம் அணிய வேண்டும். இடப்புறம் அணிவதால் சிந்தனை சக்தி, மனம் ஒருநிலைப்படுத்தப்படுகிறது. காதணி, தோடு என்பது காதில் அணியும் ஆபரணம். பெண்கள் அனைவரும் அணியும் இந்த ஆபரணத்தை ஆண்களும் அணிவார்கள். காது குத்துதல் என்பது சமூகத்தில் ஒரு முக்கிய சடங்காகவே கொண்டாடப்படுகிறது. காதில் துவாரமிட்டு காதணி அணிவதன் முக்கிய நோக்கம் கண் பார்வையை வலுப்படுத்தவே ஆகும். இந்த அருமையான உபயோகமான பதிவினை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.